வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி முள்ளங்கி சட்னி. அதுக்கு ஒரு முள்ளங்கி எடுத்துக்க. தேவையான பொருள் வெங்காயம், ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். வறுக்கிறதுக்கு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு புளி, ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 5 6 காஞ்ச மிளகா, ஒரு துண்டு இஞ்சி. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ வறுக்கணும். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பும் வறுக்கணுங்க. கொஞ்சம் செவக்க கரியாமல் வறுக்கணுங்க. மிளகாவும் போட்டு கூட வறுக்கணுங்க. நான் வறுத்துட்டு காட்டுறேன். இப்போ எடுத்து வச்சா பூண்டையும் போட்டுக்கிறேங்க. பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நல்லா செவந்து வறுந்துச்சு, ஆஃப் பண்ணிடுறேன். நறுக்கி கழுவி நறுக்கி வச்சுருக்கேன், பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு வதக்கணுங்க. நல்லா வதக்கணும். இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் கூட போட்டு வதக்கணுங்க. பாருங்கள், முள்ளங்கி பாதி வதங்கிடுச்சு, நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். நல்லா வேக வைக்கணும். கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இந்த டைமில் வெங்காயத்தையும் போட்டு கொஞ்சம் வதக்கணும். நல்லா வதக்க வேண்டாம், லைட்டாக வதக்குனா போதும். அது கூட ஒரு தக்காளியும் போட்டுக்கிறேங்க. ஒரே ஒரு தக்காளி, குட்டி தக்காளியே ஒன்று. பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
ஒரு கைப்பிடி தேங்காய் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் லைட்டாக சூடான உடனே எடுத்துட வேண்டியதாங்க. இறக்கி ஆற வச்சு அரைக்கணும். மிக்சி ஜார் எடுத்து அந்த நம்ம வறுத்து வச்ச கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டு ஒரு பொடி பண்ணிடணும். புளி எல்லாத்தையும் போட்டுறேன். போட்டு ஆற வச்சதையும் கூட போட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு வரேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கிறேன். முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது முள்ளங்கி வாசனையே இருக்காதுங்க. சின்ன பசங்களுக்கு, சாப்பிடாத பசங்க கூட, பெரியவங்க கூட சாப்பிடுவாங்க. இது முள்ளங்கி சட்னின்னே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. அதுக்கு எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் உளுத்த பருப்பு போட்டுக்கிறேன். வெடிச்சிச்சு. கொஞ்சம் காஞ்ச மிளகாய், ஒரு 4 காஞ்ச மிளகாய் அடித்து தாளிக்கிறது போட்டுருக்கேன். கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கிறேன், ஒரு பிஞ்சு அளவு ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை. எடுத்து இந்த சட்னியெல்லாம் ஊற்றிட வேண்டியதுதான். பாருங்க, முள்ளங்கி சட்னி தாளிப்பு கொடுத்தாச்சுங்க. முள்ளங்கி சட்னி ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.